வெளிச்சம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க vijay நதியா. இன்னைக்கு மக்கள்கிட்ட என்ன கேள்வி கேட்க போறேன்னா, 2023ல நமக்குன்னு சின்ன சின்ன கெட்ட பழக்கங்கள்லாம் இருக்கும். அது இந்த வருஷம், அதாவது 2024வது கொஞ்சம் மாற்றணும் அப்படின்னு நினைக்கிற விஷயம் தான் நம்ம கேட்க போகிறோம். வாங்க, மக்கள்கிட்ட இருந்து சுவாரஸ்யமான அவங்களோட அனுபவங்கள் என்னென்ன சொல்கிறாங்கன்றதை கேட்கலாம். 2023ல நமக்குன்னு ஒரு சில கெட்ட பழக்கங்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து மாற்றணும் இந்த 2024 அப்படின்ற விஷயம்னா உங்களுக்கு எதுன்னு சொல்வீங்க?
வாழ்க்கையில் கெட்ட பழக்கம் மட்டும் இல்லைம்மா, நிறைய விஷயம் மாற்ற வேண்டியது இருக்குதுங்க. நீங்கள் கெட்ட பழக்கத்தை மட்டும் மாற்றிட்டா நல்லவனாக ஆகிட முடியாதுங்க. முதல்ல சமுதாயம் நல்லவங்களாக மாற்றணுன்னா சமுதாயம் நல்லா இருக்கணும். சமுதாயம் நல்லா இருக்கணும்னா சுற்றுச்சூழல் நல்லா இருக்கணும். சுற்றுச்சூழல் நல்லா இருக்கணும்னாக்கா மனிதன் வந்து தன்னுடைய எல்லா குணத்தையுமே மாற்றி ஆகணும். ஓகேவா? அடிப்படை பேசிக் வந்து சுற்றுச்சூழல். சுற்றுச்சூழல் மாறுபாட்டால் தான் இன்றைக்கி மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு சென்னை தத்தளித்து போச்சு. உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட ஒரு வார காலமாக சாப்பாடு இல்லாமல், தண்ணி இல்லாமல், கரண்ட் இல்லாமல், அவங்க குடிக்கக்கூட தண்ணி இல்லாமல் வருத்தப்பட்டாங்க. இதுக்கு ஹெலிகாப்டர் இருந்து எல்லாமே என்ன பண்ணாங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க. இது இல்லாமல் நம்ம இல்லாமல் இந்த பக்கம் நம்ம தூத்துக்குடி, கன்னியாகுமரி, சிவகங்கை மாவட்டம், இந்த மாவட்டங்கள்லாம் கூட பாதிக்கப்பட்டு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இதுக்கெல்லாம் காரணம்னா சுற்றுச்சூழல் தான். அதுக்கு நம்ம வந்து என்னென்னா முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக எடுக்க சொல்லி சில தலைவர்கள்லாம் வலியுறுத்திக்கிட்டே இருக்காங்க. அதெல்லாம் நம்ம காதில் வாங்குறதும் இல்லை, கண்டுக்கிறதும் இல்லை. அதெல்லாம் இல்லை. இந்த 2024க்கு அப்புறமாவது ஒரு நல்ல உறுதி மக்கள் வந்து எடுத்து சுற்றுச்சூழல் மாசுபடாமல் இருக்கணுன்றதுக்காக சில விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணால் நல்லா இருக்குமா.
2024 எப்படி இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
2024 நல்லா இருக்கணும்னு நம்ம ஆண்டவங்கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா சுற்றுச்சூழலை பற்றி படித்தவங்ககிட்ட தான் கேட்க முடியும். நம்மளாம் வந்து கம்மியாக தான் படிச்சிருக்கோம். சுற்றுச்சூழலை பற்றி அதிகமாக எதனால் பேசிக்காக படிக்க தெரியும். அது நம்ம பேசிக்கில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்றத படிக்கிறோம். காற்று மாசுபாடு, அந்த புகையில்லா தமிழகம், மதுவில்லா தமிழகம், அதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணாங்கன்னா நல்லா இருக்குன்றது தான். வேறு என்ன இருக்குது?
2023ஓட சிறந்த அரசியல் தலைவர்னா யார்?
நம்ம அது வந்து சொல்லக்கூடாதும்மா. ஏன்னா இது நாங்கள் பொது வாழ்க்கையில் இருக்கிறோம். நீங்கள் அரசியல்வாதிக்கிட்ட கேட்குற கேள்வி என்கிட்ட கேட்டால் நான் சொல்லக்கூடாதும்மா.
இல்லைன்னா உங்க பார்வைக்கு எட்டின மாதிரி சிறந்த அரசியல் தலைவர்னா நீங்க யாரை சொல்வீங்கன்னு கேக்குறேன்.
சிறந்த அரசியல் தலைவர் நம்ம ஒப்பீனியாக ஒரு ஆளை மட்டும் குறிப்பிட்டு சொல்ல முடியாதுங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க கொள்கைகளை வந்து பரப்புகிறாங்களே தவிர அந்த கொள்கை ரீதியாக அவங்க நடந்துக்கிறாங்களான்னு நம்மளுக்கு சந்தேகம். அப்போ அந்த எந்த அரசியல் தலைவர் அவங்க சொல்கிற கொள்கையை முதல்ல கரெக்டாக நடந்துக்கிறாங்களோ அவங்க உண்மையான அரசியல்வாதி, அவங்க தான் உண்மையான அரசியல் தலைவர். அது நீங்கள் அங்கங்கே பேட்டி எடுக்கும்போது நீங்கள் மீடியாவில் இருக்கீங்க, உங்களுக்கே தெரியும். அப்போ அந்த கொள்கையை அறிவித்த கொள்கையை கரெக்டாக யார் காப்பாற்றுறாங்க, யார் அந்த கொள்கை ரீதியாக எந்த தலைவர் நடந்துக்கிறாரோ அவர் நல்ல தலைவர். அது நீங்கள் யாருன்னு சூஸ் பண்ணிங்க.
2023ல நமக்கு நிறைய கெட்ட விஷயம் இருக்கும். இந்த 2024வது கொஞ்சம் மாற்றணும் அப்படின்னு நினச்சேன்னா நீ எதை மாற்றுவ? உன்னோட ஏதாவது ஒரு பழக்கம் இருக்குல்ல, அது என்னன்னு?
ஃபஸ்ட் வந்து இன்ஸ்டாகிராம்க்கா. அது வந்து ரொம்ப நோண்ட தான் எந்த பிரயோஜனமும் இல்லை. நெட்டு தான் வேஸ்ட்டாக போகுது. 1 GB data போட்டு எந்த பொண்ணும் மெசேஜ் பண்ண முடியாது, ரொம்ப வருத்தமாக இருக்குது. அது வேறு ஒன்று. வேறு என்ன சொல்ல, வேறவங்க கூட சுற்றக்கூடாது முதல்ல. இந்த மாதிரி எங்கேயா கூட்டு வந்துடுறாங்க, கூட்டு வந்து எதுவும் வாங்கி தர மாட்டேங்காங்க, ஒன்றும் தர மாட்டேங்காங்க, என்ன பண்ணுன்னு தெரில. இப்போ கூட வயிறு பசிக்கு வாங்கி தாங்கன்னா தர மாட்டேங்காங்க. வேறு ஒன்றும் இல்லை. வேண்டா, அவங்க வச்சுருங்க.
சரி, 2024ஓட விஷன்னா இது இப்போ ஏதாவது ஒன்று இருக்கும் பார்த்தியா, இது இந்த வருஷத்துல இது பண்ணலாம், ஏதாவது ஒரு வாழ்க்கையில ஏதாவது முன்னேறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணலான்னு போல, அது அப்படி உன் வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயம் வச்சிருக்கியா?
ஆமாம், கல்யாணம் பண்ணிக்கலாம் சீக்கிரம். வீட்டோட பொண்ணு மாப்பிள்ளையா, வீட்டோட மாப்பிள்ளையா போகலாம். பொண்ணு ரெடியாக சொல்லுங்கள். அப்படி தான்.
வேற எதுவுமே இல்லை, இது மட்டும் தான். ஓகேவா?
அதான் நல்லா ஹாப்பி. வீட்டோட மாப்பிள்ளை.
3 வந்து இப்போ முடியுது, இன்னையோட முடியுது. ஓகேங்களா? நம்மளோட சின்ன சின்ன விஷயம்லாம் மாற்றணும்னு நினைப்போம். 2024ல உங்க வாழ்க்கையில ஏதாவது மாற்றணும்னா நீங்க எதை சொல்வீங்க?
எல்லாமே மாற்றணும்ப்பா, எல்லாமே மாற்றணும் டோட்டலாக.
மோசமாக தான் போச்சு. எவ்வளோ நம்ம தலைவர், ஊர் தலைவருங்கள்லாம் நிறைய இருந்தாங்க. சினிமா துறையில் நிறைய பேர் இருந்தாங்க. ரொம்ப மோசமாக தான் சார் போச்சு.
சரி, 2024ல ஏதாவது ஒரு உங்களுக்குன்னு ஒரு விஷயம் இருக்கா? அதாவது எப்படின்னா, இந்த மாதிரி வந்து பழைய வருஷம் தான் இப்படி இருந்தது, 2023 தான் இப்படி, 2024லாவது கொஞ்சம் மாறட்டுமே அப்படின்ட்டு ஏதாவது
மாற்றம் தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஆனால் மாறும் தான் நினைக்கிறோம். இந்த 2023 விட 2024 நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்குன்னு ஏதாவது ஒரு இது இருக்குங்களா? இப்போ பழைய வருஷம் தான் நம்ம இப்படி இருந்துட்டோம், சரி இந்த வருஷத்தாவது கொஞ்சம் நம்மள மாத்திக்கலாம் அப்படின்னு.
ஆமாம், நிறைய விஷயம் இருக்குது. ஒரு ஒரு வருஷமும் நினைக்கிறது தானே. ஒரு ஒரு வருஷமும் நினைக்கிறது தான். இந்த வருஷத்தை விட அடுத்த வருஷம் புது வேறு எதனா முன்னேற்றம் மாதிரி இருக்கணும் நம்ம அப்படின்னு நினைக்கிறது எல்லாருக்கும் உண்டான இயல்பான இது தானே.
சரி, ஓகே. 23ல ஒரு உங்களுக்குன்னு ஒரு விஷயம் நடந்திருக்கும் பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு கஷ்டமா இது இந்த வருஷமாவது நடக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஏதாவது ஒரு விஷயம் உங்களோட லைஃப்ல நடந்திருக்கா?
நிறைய இந்த மழை வெள்ளத்தினால நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க. அது மட்டும் கொஞ்சம் தவிர்க்கப்பட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா நிறைய மக்கள் கஷ்டப்படுறத நம்ம கண்ணால் பார்த்தோம். ஏன்னா எவ்வளோ மக்கள் வந்து வீடு இல்லாமல் தன்னுடைய உடைமைகளை எல்லாம் இழந்து இன்றைக்கி நிற்கிறாங்க. பணம் இருக்கிறவங்களும் சரி, இல்லாதப்பட்டவங்களும் சரி, எல்லாருமே இன்றைக்கி இழந்தாங்க. இன்றைக்கி அந்த மாதிரி இல்லாமல் எல்லாருமே வந்து அது ஒரு வர்ற காலத்துலையாவது அந்த மாதிரி இல்லாமல் ஒரு நல்ல ஒரு இது இருக்கணுன்ற சூழ்நிலை உருவாகணும்னு தான் நான் வேண்டிக்கிறேன் கடவுள்கிட்ட.
23ல வந்து நமக்குன்னு ஒரு கெட்ட பழக்கம் இருக்கும் பார்த்தீங்களா? இதாவது இந்த 2024ல மாற்றணும் அப்படின்ட்டா உங்களுக்கு ஏதாவது ஒரு பழக்கம் இருக்குங்களா?
இல்லைம்மா, எனக்கு எந்த கெட்ட பழக்கம் இல்லை. நான் அதெல்லாம் விட்டு 20 வருஷம் ஆயிடுச்சு.
அதனால உங்களுக்கு மாற்றணும்னு எதுவுமே இல்லைங்களா?
இல்லை, மாற்றணுன்னா எல்லோரும் மாறணும். இந்த இயற்கை பேரிடர் சீற்றம்லாம் மாறணும். ஏன்னா டிசம்பர் வந்தாவே பயமாக இருக்குது. எம்ஜிஆர் செத்தார், ஜெயலலிதா அம்மா செத்தாங்க, இப்போது vijayakanth செத்துட்டார். வெள்ளம் வருது தூத்துக்குடி, கன்னியாகுமரி அந்த மாதிரி இடத்துல, சென்னையிலலாம். இதெல்லாம் மாறணும். இதெல்லாம் மாறணுன்னா கடவுள் தான் மாற்றணும் எல்லாத்தையும். நம்மளும் வந்து சுத்தமாக வச்சுக்கணும். நம்ம இது சூழ்நிலையில் நம்ம தகுந்த மாதிரி நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். அப்போ தான் சமுதாயமும் மாறணும். நம்ம மாறினா சமுதாயம் மாறிடும்.
Vijay கூட ஒரு மீட்டிங்கில் சொன்னார், பல்லாண்டு வாழ்கல எம்ஜிஆர் வந்து ஒரு india மேப்பை தனியாக கிழிச்சிட்டு அதை ஒன்று சேர்க்க சொன்னார். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட அவங்களால சேர்க்க முடியல. பின்பக்கம் ஒரு மனசு உருவத்தை வரைஞ்சி அதை சேருங்கனார், அதை சேர்த்துட்டாங்க. அப்போ அதை பாருங்கன்னா பின்னாடினா india ஒத்துமையாக இருக்குது. அந்த மாதிரி நம்மெல்லாம் ஒத்துமையாக இருக்கணும். ஜாதி மதம் இதெல்லாம் இருக்கக்கூடாது. ஜாதி மதம் இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் 2024க்கு நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. தேங்க்ஸ்மா.
உங்களுக்குன்னு ஒரு சின்ன சின்ன கெட்ட பழக்கம்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, இதாவது 2024ல மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட இதில் என்ன?
அப்படின்னு சொல்லப்போனால் நான் வந்து எப்படி சொல்கிறது, நிறையா விஷயத்தில் கோவப்படுவேன். என்னோடய கோவத்தை கம்மி பண்ணிட்டேன் அப்படின்னா ஓகே, எல்லாமே ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். என் சின்ன சின்ன விஷயத்துக்குமே நான் வந்து எப்படி சொல்கிறதுன்னா கோவப்படுவேன். அந்த விஷயத்தில் வந்து கோவப்படுறத கம்மி பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு ஓகே தான்.
2023ஓட சிறந்த தலைவர், அரசியல் சிறந்த தலைவர்னா யார்?
தளபதி தாக்கா வரணும், தளபதி தான் வரணும், எங்களுக்கு தளபதி தான் வேணும். ஆமாம். அவர் எப்படி எதுக்காக சொல்கிறேன்லாம் தெரியாது. ரொம்ப பிடிக்கும், அவங்க வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். அதுக்கப்புறம் எங்களுக்கு தளபதி தான் வரணும்.
அக்கா, 2023ல வந்து உங்களுக்குன்னு ஒரு சில சில கெட்ட பழக்கம், கெட்ட விஷயம் ஏதாவது இருக்கும், அதை வந்து 2024ல மாற்றணும்னா நீங்கள் எதை சொல்வீங்க அக்கா?
நம்ம நமக்கு உண்மையாக இருக்கணும். நம்ம 2024ல் நம்ம பிறக்க போகிற வருஷம் நல்லபடியாக பிறக்கணும்னு கடவுளை வேண்டிக்கணும், அவ்வளோதான்.
இந்த வருஷத்தில் 2023 வருஷத்தில் வந்து உங்களுக்கு சந்தோஷமாக நடந்த விஷயம், துக்கமாக நடந்த விஷயம்னா என்ன சொல்வீங்க? இதுக்கப்புறம் இந்த ஒரு விஷயம் வந்து 2024ல வரக்கூடாது அப்படின்னா அது என்ன சொல்வீங்க?
2024ல் என்ன சொல்கிறது, அப்படி எதுவும் இல்லை. 2024 நல்லபடியாக அமையும்னு நினைக்கிறேன். ம்.
சரி, இந்த 2024வது ஏதாவது ஒன்று யோசிச்சிருப்பீங்களா, இந்த வருஷத்தில் ஏதாவது, இந்த வருஷத்தாவது நம்ம இதை பண்ணலாம், 23ல நினச்சோம் ஆனால் நம்ம இதை பண்ணலை, இந்த வருஷத்தில் பண்ணலாம் அப்படின்ட்டு நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் எடுத்திருக்கீங்களா?
அப்படி எதுவும் யோசிக்கலை, அப்படி எதுவும் யோசிக்கலை. எது நடந்தாலும் நல்லது தான்.
23ல சில சில கெட்ட விஷயம்லாம், நம்ம கெட்ட பழக்கம் ஏதாவது இருக்கும், அது 2024ல மாற்றணும்னா உங்ககிட்ட எதுவும் மாற்றலாம்?
என்கிட்ட ஒரு கெட்ட பழக்கமும் இல்ல.
இல்லைங்களா?
இல்ல.
சரி, 2024ல ஏதாவது ஒரு விஷ் இருக்குங்களா, இதை பண்ணலாம், இந்த வருஷனாவது பண்ணல அடுத்த வருஷமாவது பண்ணலாம் அப்படின்றத எதை சொல்லுங்க
என் புருஷன் இப்பதான் குடிக்காம இருக்கிறாரு. 2024லேருந்து குடிக்காம இருக்க சொல்லி ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கோம்.
அப்படின்றீங்க?
ஆமா.
உங்களுக்கு 2023ஓட சிறந்த அரசியல் தலைவர்னா யாரை சொல்வீங்க?
அப்படியெல்லாம் யாரும் இல்ல. எனக்கு அதுலலாம் நம்பிக்கை இல்ல. நம்பிக்கை கிடையாது.
2023ல நமக்குன்னு ஒரு சின்ன சின்ன கெட்ட பழக்கங்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை மாற்றணும்னா?
அது நம்ம ஒரு 25 வருஷமாக நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். நம்ம சேஞ்சஸ் வந்து அன்னைக்கு தான் மாற்றணும் கிடையாது. சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னா இமீடியட்டாக மாற்றிக்கணும். இந்த இயரை பற்றி கேட்டார். இந்த இயர் வந்து பேட், வெரி பேட். பெரிடர் வந்துச்சு இல்லையா, அது that is விஜயகாந்தோட இழப்பு, அது that is expectation. So இந்த மாதிரி பேடு ஒரு சுச்சுவேஷன் தான் தமிழ்நாடு. சிறந்த அரசியல் தலைவர்னு சொன்னோன்னா இப்போது சொல்லணும் அப்படின்னா எப்படி நேஷ்னல் வைஸ் கேட்குறீங்களா? எப்படி தமிழ்நாடை பொறுத்தவரைக்கு யாரை சொல்கிறதுன்னு தெரியல. எல்லாமே ஒரு பேசிக்காக அது நியூவாக ஒரு ரெவல்யூஷன்ஸ் எவருமே க்ரியேட் பண்ணலை. பட் எல்லாமே இருந்த கட்சியிலேருந்து தான் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் ஆகியிருக்காங்களே தவிர அவங்க பேஸ் சீடு போட்டது வந்து மரமாக இருக்குது. இதனால் அவங்க வந்து நியூவாக அவங்க என்ன பண்ணாங்கன்னு சொல்லல. அவங்களோட கட்சினா ஒரு கட்சி, ஏன்னா கட்சி நேம்லாம் சொல்லல, அந்த கட்சிலாம் ஒரு 50 இயர்ஸ் 40 இயர்ஸ்லாம் அந்த கட்சி தான். ஸோ இவங்க நியூ ஒரு மொமெண்டோவோ என்னமோ சொல்கிற நியூ ஆம்பிஷன்ஸோ ஏதோ க்ரியேட் பண்ண மாதிரி யாருமே இல்லை. எனக்கு அது சொல்கிறதுக்கு நோ.
அக்கா, 2023ல நமக்குன்னு சில சில கெட்ட பழக்கங்கள்லாம் இருக்கும். அது இந்த வருஷமாவது மாற்றணும் அப்படின்னு நினைக்கிற பழக்கம்னா உங்களோடது என்ன சொல்றீங்க?
நிறைய பேர் ட்ரிங்க்ஸ் அடிக்கிறீங்க, அதெல்லாம் அடிக்காதீங்க. இது புது வருஷம், நல்லா நிம்மதியாக சந்தோஷமாக ஃபேமிலி கூட கொண்டாடுங்க.
ஓகே, 2024ல உங்களுக்குன்னு ஏதாவது ஒரு விஷ் இருக்கும் பார்த்தீங்களா? இப்போ இந்த 23ல நான் ஒன்று நினச்சேன்ப்பா, ஆனால் நடக்கலை, 24வது நடக்கட்டும் அப்படின்னா நீங்கள் எதை
நிறைய டெத்ஸ் ஆகுது பசங்க, அதெல்லாம் பண்ணாதீங்க. நல்லா இருங்க, லைஃப்பில் என்ஜாய் பண்ணுங்க. வீட்டுக்கு வந்து அம்மா அப்பாவுக்கு வந்து ஒரு நல்ல பசங்களாக இருங்க, அவ்வளோ.
அச்சீவ்மெண்ட்டோட இந்த வருஷத்தை ஆரம்பிக்கணும், அப்போ தான் பிரகாசமாக இருக்கும் இந்த வருஷம்.
அப்படின்றியா? உனக்கு பழைய 2023ல ஏதாவது ஒரு பழக்கம் இருந்து மாற்றணும்னா நீ எதை சொல்வ? நீ
அச்சீவ்மெண்ட் இல்லாமல் இருந்தேன், இப்போ அச்சீவ்மெண்ட் வச்சு நான் வரேன்.
நல்லா போகணும் அப்படின்னு நினைக்கிற. ஓகே, இந்த வருஷமாவது நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறியா? இது 2024 எப்படி இருக்கும் நீ எக்ஸ்பெக்ட் பண்ற?
2024 ஒரு புயல் இல்லாமல் ஜாலியாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். இப்போது 2023 இப்போது மிக்ஜாம் புயல் வந்து எல்லாம் இழந்தோம் நாங்கள்.
ஸ்கூல்ஸ்லாம் எப்படி?
இப்போ அது இல்லாமல் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
அம்மா, 2023 வந்து இப்போ நம்ம ரொம்ப கஷ்டத்தெல்லாம் பார்த்தோம். இந்த 2023 எப்படி இருந்தது?
ரொம்ப கஷ்டம்தான். எவ்வளோ ஜனம் செத்தாங்க, இது காற்று மழை வந்துச்சு, எல்லாம் எவ்வளோ நஷ்டம், எவ்வளோ ஜனம் பாதிக்கப்பட்டு இருக்குது. 2023 சரியில்லை. பண்ணக்கூடாது, நல்ல மாதிரி இருக்கணும், நல்ல புத்தி இருக்கணும், நல்லா செய்யணும்னு தான் இருக்கிறோம்.
2024ல புதுசா ஏதாவது பண்ணணும்னு அப்படி ஏதாவது உங்களுக்கு தோணுதுங்களா?
2023வது நல்ல வருஷமாக இருக்கணும், நல்லா இருக்கணும் ஜனத்துக்கு.
2023
ஆமாம், யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது, நல்ல மாதிரி இருக்கணும், செழிப்பாக இருக்கணும் ஊருன்னு சொல்லி இருக்கோம். எங்களுக்கு ஸ்டாலின் தான்.
உங்களுக்கு ஸ்டாலினா? சரி, ஓகே. எந்த அரசியல் தலைவர் வந்து பொய்யா அதிகமா பேச அரசியல் தலைவர்னா யாரை சொல்றீங்க?
அரசியல் தலைவர் இதுவரையிலும் பொய் பேசி நம்ம பார்க்கல, பார்க்காம எப்படி சொல்ல முடியும்?
உங்க பார்வைக்கு எட்டின மாதிரி யாராவது பொய் பேசுனது அந்த மாதிரி உங்களுக்கு
அதெல்லாம் யாரையும் நம்ம
சரி, ஓகேம்மா. தெளிவாகவும் கருத்தியெல்லாம் பேசுற அரசியல் தலைவர்னா யாரை சொல்றீங்க?
தெளிவாக பேசுவார். கலைஞரோட போயிடுச்சு அது. அதுக்கு அடுத்தது ஸ்டாலின் தான். அதுக்கப்புறம் vijaykanth இருந்தார், அவரும் போயிட்டார். அதுக்கப்புறம் யார்?
சரி.
2023 ஒன்றுத்து பிரயோஜனம் கிடையாது. இதோ இங்கே தண்ணியெல்லாம் வந்தது, அவ்வளோ பிரச்சனை இருந்து யாரும் வரல, வந்து கண்டுக்கல. இந்த இப்போ ஸ்லம் போர்டு இடிக்க போகிறாங்க, அதுக்கு நாங்கள் எல்லாத்துக்கும் பேசுகிறோம், எதுக்கும் பிரயோஜனம் கிடையாது.
2023லையா?
ஆமாம், நிறையா வந்து அழிவுகள் தான் நிறையா வந்து 2023ல் நிறைய அழிவுகள் வந்திருக்கு. வெள்ளம் அது இதுன்னு மக்களுக்கு நிறைய பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு. வர்ற 24வது மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுக்கணும். அதுதான் எங்களுடைய ஆசை.
24 எப்படி இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
24 இந்த நல்லா இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
ஓகே, 23ல உங்களுக்கு உங்க மனசை துக்கப்படுத்துற ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும், இது வந்து இதுக்கப்புறம் நடக்கக்கூடாது, இந்த வருஷமாவது நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுனா எதை நீங்க சொல்லுங்க?
ஆமாம், 2023ல் பெரிய துக்கமான செய்தினா கேப்டன் vijayakanth தான். அவர் வந்து மக்களுடைய முதல்வர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதல்வர் ஆகலை. இருந்தாலும் மக்கள் மனதில் இடம் பிடிச்சி மக்கள் முதல்வராகத்தான் அவர் இருக்கார். அவர் இழந்தது எங்களுக்கு 2023 பெரிய சோகமாக இருக்குது.
இல்ல, 2023ல சின்ன சின்ன ஏதாவது ஒரு பழக்கம் இருக்கும், இதை மாத்தணும், இந்த 2024வது என் வாழ்க்கை
நான் எந்த வழக்கமாக கிடையாது. பூக்கடை தொழில் தான் எனக்கு.
2024வது என் வாழ்க்கை மாறணும்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
நான் எந்த வழக்கை மாற்ற, இந்த வழக்கு எனக்கு போதும், இது போதும், இது பகவான் கொடுத்தா போதும் எனக்கு.
இது போதும்ன்றீங்களா? சரி, 2023ல ஏதாவது உங்களுக்கு துக்கமா இல்ல கஷ்டமா ஏதாவது நடந்திருக்குதுங்களா?
சின்ன வயசுலேருந்து கஷ்டமாக தான் இருந்துக்கிறேன், இப்போவும் கஷ்டமாக தான் இருக்கிறேன். இருந்தாலும் நான் மின்னுக்கு வந்துருந்தாங்கிறேன், போதும் எனக்கு.
சரி, நம்ம இந்த வருஷத்தோட நல்ல ஒரு தலைவர் அப்படி அரசியல் தலைவர்னா நீங்க யாரு சொல்வீங்க?
நான் யாரும் வேணாம், என் கை கஷ்டம் தான் இன்றைக்கி.
அப்படிங்களா?
நான் யாரும் தர மாட்டாங்க எனக்கு, நான் சம்பாதிச்சு சாப்பிட்ணும், அதான் எனக்கு உண்மை.
அதற்காக வந்து அடுத்த வருஷமாவது நல்லபடியாக இருக்கணும். என்ன மக்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கணும். என்ன எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும். மக்கள் அவங்கவுங்க வீட்டு பெண்களையும் பிள்ளைங்களையும் பாதுகாப்பாக வச்சுக்கணும். நாளடைவில் வந்து அவங்களுக்கு எதிர்காலம் இருக்குது. அதனால் வந்து நல்லபடியாக 2024 நல்லபடியாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும்.
2023ஓட சிறந்த அரசியல் தலைவர்னா யாரு சொல்வீங்க?
சிறந்த அழைத்தனா தொல் திருமாவளவன்.
அவர் தான் சொல்றீங்களா?
ஆமாம்,
அதிகமா பொய் பேசுற அரசியல் தலைவர்னா
பொய் பேசுகிற தலைவர்னா இப்போ இருக்கிற அதாவது கற்றுக்குட்டிங்கெல்லாம் நிறைய இருக்காங்க. அவங்க வந்து பொய் பேசுவாங்க. பொய் பேசுவாங்கன்னா மக்களுக்காக யார் உண்மையால் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக யார் பாடுபடுறாங்களோ அவங்க தான் வந்து உண்மையான தலைவர் இந்த நேரத்தில். நான் புரியுதுங்களா? பொய் பேசுகிறவங்க எல்லாமே அதான் சின்ன சின்ன கற்றுக்குட்டிங்கெல்லாம் பொய் பேசலாம். அது வந்து பேர் சொல்ல விரும்பலை, இருந்தாலும் உங்களுக்கே தெரியும், சேனலில் தெரியும்.
பேரு யார்?
எங்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கோசரம் ஒரே தலைவர்னால் எங்கள் தலைவர் தான் தொல் திருமாவளவன். நான் எங்கள் அண்ணன் தான் சொல்லுவோம். இந்த நேரத்தில் அவர் பேர் சொல்லக்கூடாது. எங்கள் அண்ணன் தான் அவர்.
கருத்து ரீதியாகவும் தெளிவாகவும் பேசுற தலைவர்னா யார்?
கருத்து ரீதியாகவும் தெளிவாக பேசுகிறோம். எல்லா மக்களுக்கும் பேசக்கூடிய ஆள் எங்கள் தலைவர் தொல் திருமாவளவன் அண்ணன் அவர்தான்.
அவர் தான் நான் தெளிவா பேசுறேன்.
அதிகமாக பேசுறது அவர் தான், வேறு யாரும் இல்லை. இந்த மறுபடியும் பேச முடியாது, பேசவும் மாட்டாங்க, பேசக்கூடிய ஆள் இல்லை இங்கே. புரியுதுங்களா? இதுதான் உண்மை.
ஓகே, ரொம்ப
வாழ்த்து எல்லாருக்கும் வந்து புது வருஷம் நல்வாழ்த்துக்கள் சொல்லி விடைபெறுகிறேன்.
நன்றி. அப்படின்னு 2-3 விஷயம் இருக்கும். அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில ஏதாவது மாத்தணும் புது வருஷத்துல அப்படின்னா நீங்க எதை சொல்வீங்க?
இப்போ இந்த ஆன்ஸு, இந்த பாக்கு, இந்த என்னென்னமோ கஞ்சா அதெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் சின்ன சின்ன பசங்க ரொம்ப கெட்டு போகிறாங்க. அதனால் வந்து சிஎம் வந்து அதை தடை பண்ணி இப்போ ஓரளவுக்கு கண்ட்ரோலாக ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் இன்னும் முழுமையாக பண்ணணும். சில பேர் பிளாக்லலாம் விற்கிறாங்க, புரியுதுங்களா? அவங்கள நல்லா யார் அதெல்லாம் பார்த்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். அது இப்போ இந்த வருஷத்தோட அடுத்த வருஷம் இந்த போதைப் பொருட்கள் இந்த இருக்கக்கூடாது. மெயின் இப்போ சரக்கு அடிக்க காசுலாம் ஒருத்தன் போய் கஞ்சா அடிக்கிறான், அது இப்போ கம்மினால அடிக்கிறான். அந்த பழக்கம்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா லைஃப் சின்ன பசங்கள அவங்க அது பாதிக்குது, குழந்தை பிறக்க மாட்டேங்குது, நிறையா பாதிப்பு. அதனால் சிஎம் வந்து அந்த விஷயத்தில் இப்போ நல்லா பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறம் நல்லா அந்த போதை இல்லாமல் யாரும் இருக்க மாட்டாங்க. குடிக்கலாம், ஃபாரின்லலாம் நல்லா குடிச்சு தான் இருக்காங்க, கொஞ்சம் கண்ட்ரோலாக வச்சுப்பாங்க. நம்ம நாட்டில் அதிகம். அதனால் அது பார்த்து பண்ணிட்டா ஓகே.
இந்த வருஷத்துல உங்களுக்கு வந்து ஏற்பட்ட கஷ்டம், துக்கம் இல்ல சந்தோஷமானது ஏதாவது இருந்திருக்காங்களா?
வேறு நம்ம ஆட்டோ ஓட்டுறோம், கஷ்டம் எல்லாத்துக்குமே பணக்காரங்க கூட கஷ்டம் இருக்கும்.
இந்த புது வருஷமாவது இது வரக்கூடாது அப்படின்னு ஏதாவது ஒரு பார்த்த ஒரு இன்சிடென்ட் ஏதாவது ஞாபகம் இருக்கா? இந்த மாதிரி இதுக்கப்புறம் பார்க்கவே கூடாது என் லைஃப்ல அப்படின்னு சொல்றது ஏதாவது இருக்கா?
இந்தமாரி பார்க்கக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா சில பேர் அந்த கஞ்சா அடிக்கிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. அந்த விஷயத்த மட்டும் நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். அதை தான் பார்க்கக்கூடாது, ஏன்னா அது யாருக்குமே இருக்கக்கூடாது. போகலாம், ஒரே நிமிஷம், சவாரி வந்துச்சு. நம்ம தளபதியே பண்ணலாம், அவர் தான் நல்லா பண்ணுறாரு. எல்லாம் 1008 பேர் யாருங்க குறைலாம் சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்மளுக்கு அந்த 6000 ரூபா நிவாரணம் சில பேர்லாம் வரேன்னு சொல்லிட்டு அவங்க அது நல்லது பண்ணலாம் சொல்லுவாங்க. ஆனால் அவங்க வந்ததுக்கப்புறம் தான் சில பேருக்கு நம்ம சூழ்நிலைலாம் புரிஞ்சுக்கணும். அதனால் நம்ம டிஎம்கே வந்தாலும் நல்லது தான். ஏன்னா நான் அதுக்கு சொல்ல, அம்மாருக்கு சொல்ல, அம்மா தான் எல்லாமே சொன்னாங்க. இப்போ அம்மா கிடையாது. இப்போ சில பேர்லாம் அவங்க இதாக என்றைக்குமே டிஎம்கே தான் வரணும், நான் புரியுதுங்களா? அதனால் தளபதி வந்து எல்லா ஊர்லேயும் பார்த்துட்டு அவரால் முடிஞ்ச நிவாரணம் கொடுத்துட்டு தான் இருக்கார். அவரால் முடியலனா கூட எல்லாமே பண்ணுறாங்க, அவங்க கூட இருக்க ஆள்லாம் எல்லாமே. அதனால் டிஎம்கே தான் வரணும், அடுத்த வாட்டியும் டிஎம்கே தான் வரணும். எம்பி எலெக்ஷன் ஃபுல்லாகவே டிஎம்கே வந்தால் நல்லாயிருக்கும்.
அதிகமா போய் பேசுற அரசியல் தலைவர்னா யாரை சொல்வீங்க?
அதிகமாக பொய் பேசுறதில்ல, எல்லோரும் பொய் பேசினா தான் அரசியல் நடத்த முடியும். அதனால் வந்து எல்லோரும் உத்தமெல்லாம் கிடையாது. அதெல்லாம் காமராஜா அவங்க சொல்லுங்கள் நீங்களே, அதெல்லாம் கிடையாது. காமராஜர் இருந்தாங்க ஒரு டைமில். இப்போ பொய் பேசினா தான் அரசியல் பண்ண முடியுன்றான். யாருமே உத்தரமெல்லாம் கிடையாது, யாருமே கிடையாது. அதுக்குன்னு வந்து கரெக்டான பொய் பேசணும், தேவையில்லாதெல்லாம் பொய் பேசக்கூடாது. அதனால் டிஎம்கே தான் வரணும் அடுத்த வாட்டி. அதுக்கு
கருத்தியல் ரீதியாகவும் தெளிவாகவும் பேசுற அரசியல் தலைவர்னா யாரை சொல்வீங்க? தெளிவாக பேசுற அரசியல் தலைவர் அப்படின்னா யார் சொல்வீங்க?
Thirumavalavan Thirumavalavan பேசினார், நல்லா பேசுவார் அவர் தலைவர். அப்புறம் இப்போ உதயநிதி ஸ்டாலின் கரெக்டாக பேசுகிறாரு. அவரோட இதெல்லாம் வந்து இப்போ தான் வந்தாருன்றலாம் கிடையாது, அந்த மெச்சூரிட்டின்னு ஒன்று இருக்குதுல்ல, அது அவருக்கு நல்லா புரிஞ்சு உதயநிதி ஸ்டாலின், மா சுப்பிரமணியன் அண்ணன் அவரும் நல்லா இது பண்ணுவார். அவங்களாம் வந்து நல்லா தெளிவானது. எனக்கு தெரிஞ்சது இதுதான், மற்றபடி வெளியில் எப்படின்னு நம்மளுக்கு தெரியல. எங்களை பொறுத்தவரைக்கும் சிஎம்மு நல்ல கருத்துக்கள் தான். வெளியில் நம்ம இப்போ மேல் இடத்துல கிடையாது, நம்ம வந்து தமிழ்நாட்டில் தான் சிஎம்மு. மேல் இடத்துல போகிறதா இன்னும் அதிகமாக பண்ணுவார். இந்த 6000 ரூபா நிவாரணம் கூட 10,000 கூட கொடுப்பாரு. மேல் இடத்துல அவங்களுக்கு சப்போர்ட் இல்லை, ஆனால் இருந்தாலும் வாங்கி கொடுக்குறாருல, அது ஒரு பெரிய விஷயம் தானே. ஆனால் போன வாட்டி நம்ம அந்த ஆட்சியிலலாம் வந்து 4500 ரூபா 4000 ரூபா கொடுத்தாங்க. இப்போ இந்த நிவாரணத்துக்கு 6000 ரூபா கொடுக்குறாரு, பொங்கலுக்கு ஒரு 1000 ரூபா தராரு. இதே மக்களுக்கு பெரிய விஷயந்தான். அதனால் வந்து இவங்க Thirumavalavan அப்புறம் இவங்கெல்லாம் வந்து நல்லா பண்ணுறாங்க. சீமான் நல்லா பேசுவார், அவரும் நல்லா பேசுகிற ஆள் தான். ஆனால் அவர் பேசி ஒன்றும் இதுக்கு இல்லை. இன்றைக்கி வர ஆட்சி ரெண்டு ஆட்சி தான், ஒன்று ஏடிஎம்கே இல்லை டிஎம்கே தான் பரம்பரை பரம்பரை வந்துக்குது. அப்போ ஆளுங்க வந்து அம்மா இருந்தாங்க, வெயிட்டான ஒரு பவராக இருந்தாங்க. இப்போ வந்து வரதுல டிஎம்கே தான். இதுக்கப்புறம்லாம் நம்ம சொல்லிக்கலாம் அவங்க வருவாங்க அவங்க வருவாங்கன்னு, அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. டிஎம்கேன்னு தனி மெஜாரிட்டி இருக்குது, ஏடிஎம்கேன்றது தனி மெஜாரிட்டி இருக்குது. இவங்க ரெண்டு பேர் தவிர்த்து யாரெல்லாம் உள்ளே வந்து புதுசாக குதிக்கணும் அப்படிலாம் கிடையாது.